செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சென்னை குரோம்பேட்டை சேர்ந்த மக்கள் விழிப்புணர்வு சங்கம் மற்றும் நியூ காலனி குடியிருப்பு சங்கம் இணைந்து காந்தி ஜெயந்தி விழா குரோம்பேட்டை நியூ காலனி 16வது குறுக்கு தெருவில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி அவர்கள் காந்தி படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். விழா முன்னதாக சமூக ஆர்வலர் சேவா ரத்னா டாக்டர் வி சந்தானம் அவர்கள் விழா தலைமையேற்று நடத்தினார். போலீஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். சமூக ஆர்வலர் சுப்பிரமணியன், காஞ்சி கணேசன், லயன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். வழக்கறிஞர் ராமதாஸ் நன்றி உரை கூறினார். மேலும் விழாவில் நல சங்கத்தினர் பொதுமக்கள் கலந்து கொண்டு காந்தி படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
இந்திய அரசியல் அமைப்பு
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி நடந்து அதன் குறிக்கோள்களையும்
சட்டத்தின்படி நடந்து அதன் குறிக்கோள்களையும் அரசியல் அமைப்பு சட்டத்தின் பல்வேறு அமைப்புகளையும்
அமைப்பு சட்டங்களின் பல்வேறு அமைப்புகளையும் தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதிப்பேன்.
தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதிப்பேன். நாட்டின் விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த தியாகிகளுக்கு என்றென்றும் நன்றியுடையவனாய் இருப்பேன்.
நாட்டின் விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த தியாகிகளுக்கு என்றென்றும் நன்றி உடையவனாய் இருப்பேன்.
அவர்களின் உன்னதமான குறிக்கோள்களை போற்றி நடப்பேன்.
அவர்களின் உன்னதமான குறிக்கோள்களை போற்றி நடப்பேன்.
இந்தியாவின் இறையன்பையும் முழுமையையும் கடைபிடித்து நடப்பேன்.
இந்தியாவின் இறை அன்பையும் கடைபிடித்து நடப்பேன்.
மதம், மொழி, இனம் போன்ற போரா வேறுபாடுகளை கடந்து இந்திய மக்கள் அனைவரிடமும் சகோதர பாவத்தையும் நல் இனத்தையும் வளர்ப்பேன்.
மதம், மொழி, இனம் போன்ற வேறுபாடுகளை கடந்து இந்திய மக்கள் அனைவரிடமும் சகோதர பாவத்தையும் நல் இனத்தையும் வளர்ப்பேன்.
நாட்டின் ஒற்றுமைக்கு பாடுபடுவேன்.
நாட்டின் ஒற்றுமைக்கு பாடுபடுவேன்.
பன்முகத்தன்மையுள்ள நமது கலாச்சாரத்தையும் வளமான பாரம்பரியத்தை போற்றி பாதுகாப்பேன்.
பன்முகத்தன்மை உள்ள நமது கலாச்சாரத்தையும் வளமான பாரம்பரியத்தை போற்றி பாதுகாப்பேன்.
பொது சொத்தை எந்நாளும்
பொது சொத்தை என்னாலும் பாதுகாப்பேன்.
வன்முறையை தவிர்ப்பேன்.
வன்முறையை தவிர்ப்பேன்.
பிரிவு பிளவு வாத சக்திகளுக்கு எதிராக என்றும் போராடுவேன்.
என்றும் போராடுவேன்.
நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்க என்றும் அனுமதியேன்.
நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்க அனுமதியேன்.
நாடு தொடர்ந்து வெற்றிகளை குவிக்கும் வகையில்
நாடு தொ- தொடர்ந்து வெற்றிகளை குறிக்கும் வகையில் தனி மனித மற்றும் கூட்டு செயல்பாடுகள் அனைத்து துறைகளிலும் உன்னதத்தை அடைய அயராது பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன்.
தனி மனித மற்றும் கூட்டு செயல்பாடுகள் அனைத்து துறைகளிலும் உன்னதத்தை அடைய அயராது பாடுபடுவேன் என்று உறுதியேற்கிறேன். இப்பொழுது.